Easter உயிர்த்தெழுதல் ஒரு பரலோக மனநிலை. பூமிக்குரிய குழப்பத்தில் சிக்கிக் கொண்டது போல் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? Easter நமக்கு இன்னும் நிறைய இருக்கிறது என்பதை நினைவூட்டுகிறது. கொலோசெயர் மூன்று ஒன்று மைனஸ் இரண்டு நாம் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுப்பப்பட்டதால் நம் இருதயங்கள் பரலோக காரியங்களில் நிலைத்திருக்க வேண்டும் என்று நமக்குச் சொல்கிறது. இந்த ஈஸ்டர் உயிர்த்தெழுதல் நம் அன்றாட வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் என்பதை உண்மையிலேயே புரிந்து கொள்வோம். எதிர்கால கவலைகள், செல்வத்தை துரத்துவது அல்லது சுய பரிதாபத்தில் மூழ்குவது போன்ற பூமிக்குரிய கவலைகளில் சிக்கிக் கொள்வது எளிது. ஆனால் ஒரு பரலோக மனநிலை நம் கவனத்தை மாற்றுகிறது. Yesu வை நினைத்துப் பாருங்கள். தெய்வீகமாக இருந்தாலும் அவர் ஒரு வேலைக்காரனின் வடிவத்தை எடுத்தார், நிராகரிப்பை எதிர்கொண்டார், ஆனால் எப்போதும் கடவுளை பிரியப்படுத்தினார். அவர் நமக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்தார். இந்த ஈஸ்டர் பண்டிகையில் உங்கள் மனதை மீண்டும் உயிர்ப்பிக்கவும். கிறிஸ்துவின் அன்பு, சேவை மற்றும் நித்திய கண்ணோட்டம் போன்ற பரலோக விஷயங்களில் கவனம் செலுத்த தேர்வு செய்யவும். பூமிக்குரிய கவலைகளை விட்டுவிட்டு அவரை பிரதிபலிக்கும் மனநிலையை தழுவுங்கள். இந்த ஈஸ்டரில் உங்கள் மனதை மேலான விஷயங்களில் நிலைநிறுத்த உறுதி பூண்டு கொள்ளுங்கள். ஜெபத்தில் நேரத்தை செலவிடுங்கள், வேதத்தை வாசிக்கவும், வேண்டுமென்றே உங்கள் கவனத்தை கிறிஸ்துவிடம் திருப்பவும். மற்றவர்களும் பரலோக மனநிலையை தழுவ ஊக்குவிக்க இந்த வீடியோவை பகிருங்கள்.